அப்பதான் திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் திருமணம் முடிஞ்சது. அவங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கும் போதுதான் திவ்யாவுக்கு ஒரு பிரச்சனையும் ஆரம்பிச்சது. ஏமா திவ்யா அப்படின்னு மாமியார் கூப்பிடவும் திவ்யா உள்ள இருந்து வந்தா. சொல்லுங்கத்த, என்ன விஷயம்? வாமா திவ்யா, கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. நானும் எத்தனை காலமா சமையல் அறையிலேயே இருக்கிறது, எனக்கும் கொஞ்சம் ஓய்வு வேணுமா. நீ தாமா இனி இந்த குடும்பத்தை பொறுப்பா எடுத்து நடத்தணும். அத்தை, கவலைய விடுங்க, வீட்டு வேலையெல்லாம் நானே பாத்துக்கிறேன். கூட்டி பெருக்கி பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிடுறேன். நீங்க நல்லபடியா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு திவ்யா சொல்லவும், ஏமா திவ்யா, நீ ஏமா வீட்டு வேலையெல்லாம் செய்யணும், அதுக்கெல்லாம் செய்ய ஆள் இருக்கு. நீ ஏன் சமையல் வேலையை மட்டும் செய்தா போதும். உன் கை பக்குவத்துல என் பையன் உன்னை பாராட்டணும், புரியுதா? உங்க அம்மா கூட சொன்னாங்க நீ நல்லா சமைப்பேன்னு அப்படின்னு மாமியார் சொல்ல, அதை கேட்ட திவ்யாவுக்கு ஒரே அதிர்ச்சி. சமையலா? அது வந்து அத்தை எனக்கு அப்படின்னு இழுத்தா. என் பையன் ஒரு சாப்பாட்டு பிரியன், அவனுக்கு தினமும் வெரைட்டியா செய்தாதான் சாப்பிடுவான் அப்படின்னு மாமியார் சொல்ல, அதை கேட்ட திவ்யா உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுனா. அம்மா, என் மாமியார் கிட்ட என்னம்மா சொல்லி வச்ச? என்ன விதவிதமா சமைக்க சொல்றாங்க, எனக்கு தான் சமையலே தெரியாதே. அதுவா, நீ சூப்பரா சமைப்பேன்னு சொன்னேன்டி. 1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுவாங்க. நான் ஒரே ஒரு பொய் தான் சொன்னேன், அதுவும் உன்னை பெருமைப்படுத்தத்தான் சொன்னேன். ஆமா, நீ சொன்ன பொய் தான் இப்ப எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. எனக்கு தான் ரசம் கூட வைக்க தெரியாதே, நீ ஏமா இப்படியெல்லாம் பொய் சொன்ன? ஏண்டி இதுக்கு போய் புலம்பிக்கிட்டு இருக்க? இப்ப இருக்கிற பொண்ணுகள்லாம் சமையல் தெரிஞ்சுட்டா கல்யாணம் பண்றாங்க, எல்லாம் யூடியூபை பார்த்து தான் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ஐடியா சொல்லவும் திவ்யாவுக்கு நிம்மதியா இருந்துச்சு. திவ்யாவும் போனை எடுத்து யூடியூப்ல ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு இருந்தா. அப்போ மாமியார் லக்ஷ்மி அங்க வந்தாங்க. என்ன திவ்யா, சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? அத்தை, இன்னைக்கு சமையல் ரொம்ப சிம்பிளா தான் செய்தத்த, பரவாயில்லையா அப்படின்னு கேட்க, பரவாயில்லம்மா, இன்னைக்கு லஞ்சுக்கு விக்ரமும் வரமாட்டான், நம்ம 2 பேரு தானே, போதும் இது அப்படின்னு சொல்லவும் திவ்யா சுட சுட சாதமும் மிளகு ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும் எடுத்து வச்சா. மாமியார் அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டாங்க. உடனே மூஞ்சிய சுளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திவ்யா, இது என்னம்மா ரசத்துல ஒரே சோம்பு வாசனையா இருக்க, உருளைக்கிழங்கும் வேகவே இல்லை, தா சோறும் குழஞ்சு போயிருக்கு, என்ன திவ்யா சமையல் பண்ணியிருக்க அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி கோபமா கேட்க, சாரி எனக்கு சீரகமும் சோம்பும் ஒரே மாதிரியே இருக்கிறதுனால மாத்தி போட்டுட்டேன். அதுவும் இல்லாம யூடியூப்ல பார்க்கும்போது ரெண்டுமே ஒரே மாதிரியே இருந்துச்சு அத்தை. என்னத யூடியூப பார்த்து சமையல் செஞ்சியா? அப்ப உனக்கு ரசம் கூட வைக்க தெரியாதா அப்படின்னு மாமியார் அதட்டலா கேட்க, இல்லத்த எனக்கு சமையல் தெரியாது, ஆனா சொல்லி கொடுத்தா சீக்கிரம் கத்துக்குவேன் அப்படின்னு திவ்யா பொறுமையா சொல்ல, என்னத சமையல் சொல்லி தரணுமா? உங்க அம்மா உனக்கு இதெல்லாம் சொல்லி தரலையா? நான் உனக்கு கிளாஸ் எடுக்கணுமா அப்படின்னு எரிச்சலோட சொன்னாங்க மாமியார் லக்ஷ்மி. மறுநாள் மீண்டும் திவ்யா யூடியூபை பார்த்து சமையல் செய்து வைத்தா. என்ன இது, தீஞ்சு போன சோறும் கடலை பருப்பு சாம்பாரும்? உன்னை யாரு சமையல் கட்டு பக்கம் போக சொன்னாங்க? அத்தை, இனி இந்த தவறு நடக்காது. உங்களுக்கு நான் வேற ஏதாவது பண்ணித்தரேன் அத்தை. அம்மா தாய, இனி நீ சமையல் கட்டு பக்கமே வந்துடாத. எந்த பருப்பு எதுக்கு போடணும்னு கூட தெரியல. இது கூட தெரியாம உங்க அம்மா உன்னை வளர்த்துருக்காங்க. வெளிய சொன்னா வெக்க கேடு. இதுக்கு மேல பொறுமை இல்லாத மாமியார் லக்ஷ்மி விக்ரம் வந்ததும் நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாங்க லக்ஷ்மி.
திவ்யா, எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது. கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகுது. இத பத்தி நீ ஒரு வார்த்தை கூட சொன்னதில்ல.
எங்க அம்மா தான் ஏதோ பெருமையா இருக்கணுங்கிறதுக்காக என்னை பத்தி இல்லாததெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் என்னங்க செய்வேன்?
எங்க அம்மா வயசானவங்க, அவங்களால ரொம்ப நேரம் கிச்சன்ல நிக்க முடியாது. அதுக்காகவே நல்லா சமையல் மட்டும் தெரிஞ்ச பொண்ணா போதும்னு உன்னை கல்யாணம் பண்ணினேன். இப்போ அதுவும் பொய்யா போச்சு.
அப்படின்னு வருத்தத்தோட சொன்னா விக்ரம். திவ்யாவுக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அந்த சங்கடத்தோடவே அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போன. அம்மா, நீ சொன்ன ஒரு பொய்னால எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு தெரியுமா அப்படின்னு சலிப்போட சொல்ல,
சரிடி, கவலைப்படாத, அதுக்கு ஒரு வழி சொல்றேன்
அப்படின்னு சொல்லி உள்ள போய் ஒரு பரிசு பொருளை எடுத்துட்டு வந்தாங்க. என்னம்மா இது, ஏதோ கிஃப்ட் பேக் மாதிரி இருக்கு, இதை வச்சு நான் என்ன பண்ணுவேன்?
இது உன் கல்யாணம் முடிஞ்சதுமே கொடுக்கணும்னு நினைச்சேன். இப்பதான் அதுக்கான நேரமும் வந்திருக்கு. இத வீட்டுக்கு போய் பிரிச்சு பாரு, உன் பிரச்சனைக்கெல்லாம் முடிவு கிடைச்சிடும்.
அப்படின்னு அம்மா சொல்லவும் திவ்யா அந்த பாக்ஸை வாங்கி ஒரு கவர்ல போட்டுக்கிட்டு அவங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போனா. ஏன் திவ்யா, எங்க போய் ஊரு சுத்திக்கிட்டு வர அப்படின்னு எரிச்சலோட சொல்ல, அத்தை அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன், பஸ்ஸே கிடைக்கல, ரொம்ப தூரமா நடந்து வந்தேன், ரொம்ப சோர்வா இருக்கு அத்தை, பசியாகவும் இருக்கு, ஏதாவது சாப்பாடு இருந்தா தாங்க அத்தை அப்படின்னு சோர்வோட கேட்டா திவ்யா. ஆமா, இது ஒண்ணுதான் உனக்கு குறைச்சல். அப்படியே மணக்க மணக்க வகை வகையா சமைச்சு போட்டா உட்காந்து தின்னு. ஆனா ஒரு சமையல் பண்ண சொன்னா ஒன்னும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனாங்க மாமியார் லக்ஷ்மி. பசினால என்ன செய்யறதுனே தெரியாம மீண்டும் யூடியூப பார்த்தா திவ்யா. உப்மா தான் ஈஸியா இருக்கும் போல, அதைவே செய்து சாப்பிடுவோம் அப்படின்னு உப்மா செய்ய ஆரம்பிச்சா. கடைசியில அந்த உப்மாவும் சொதப்பிடுச்சு. ஐயோ, இன்னைக்கும் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது மாமியார் லக்ஷ்மி அங்க வந்தாங்க. இப்படித்தான் தினமும் யூடியூபை பார்த்து சமைக்கிறேன்னு வீட்டில் இருக்கிற பொருளை எல்லாம் வீணடிச்சிட்டு இருக்க. உனக்கு உப்புமா கூட செய்ய தெரியல, நீ எதுக்கு சமையல் கட்டுக்கு வந்துடுற? என் பையன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், நீ இப்படி வீணாக்கி வீணாக்கி குப்பையிலேயே கொட்டு அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி ரொம்ப வெறுப்போட பேசினாங்க. திவ்யா பசி மயக்கத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம பழங்களாவது வாங்கி சாப்பிடலான்னு மார்க்கெட்டுக்கு கிளம்பி போனா. அப்போ வழியில ஒரு சாப்பாட்டு கடைய பார்த்தா. அங்க ஒரு அக்கா வேலை செய்து கொண்டு இருந்தாங்க.
என்னம்மா இந்த நேரத்துல வந்து நிக்கிற? எல்லா சாப்பாடும் தீந்து போச்சு.
அக்கா, ஏதாவது இருந்தா கொடுங்கக்கா, ரொம்ப பசிக்குது
என்னம்மா நீ 4 மணிக்கு வந்து கேக்குற? எல்லா சாப்பாடும் தீந்து போச்சு. இனி நைட்டு 7 மணிக்கு தான்
அப்படின்னு அந்த அக்கா சொல்லவும் திவ்யாவுக்கு அழுகையே வந்துடுச்சு.
ஏம்மா ஏம்மா அழுகிற? என்ன ஆச்சு?
அக்கா, எனக்கு சமையல் சுத்தமா தெரியாது. நான் செய்யற சமையலெல்லாம் தப்பாகவே போகுது. அதனாலயே என் மாமியார் என்ன கேவலமா திட்டுறாங்க. அவங்களும் எதுவுமே செய்யறதில்ல. எனக்கு ரொம்ப பசியா இருக்குக்கா
கவலைப்படாதம்மா, கொஞ்சமா தோசை மாவு தான் இருக்கு. தோசை வேணா போட்டு தரேன், சாப்பிடு
அப்படின்னு சொல்லி அந்த அக்கா தோசை செய்து கொடுத்தாங்க.
இத பாருமா, தினமும் இங்க வா, நான் உனக்கு சமையல் சொல்லி தரேன். அளவும் கைப்பக்குவமும் இருந்தாலே போதும், சமையல் சூப்பரா வரும்.
அப்படின்னு அந்த அக்கா நம்பிக்கை கொடுத்த உடனே திவ்யாவுக்கு மனசு ரொம்ப லேசானது. அப்புறம் தினமும் மார்க்கெட்டுக்கு போறேன்னு சாக்குல அந்த அக்கா கடைக்கு போய் சமையலும் கத்துக்கொண்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருக்க ஒரு நாள் அம்மா கொடுத்த பரிசு ஞாபகம் வர, ஆமா, அம்மா அன்னைக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்களே, அன்னைக்கு நடந்த பிரச்சனையில அது மறந்தே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த கவரை எடுத்து ஓபன் பண்ணி பார்த்தா. அதுல ஒரு புத்தகமும் இருந்தது. அட, இது நம்ம பாட்டியோட புத்தகமாச்சே.
இதுல என்ன 100 வகையான சமையல் குறிப்பும் எழுதியிருக்கே. அதை பார்த்த உடனே திவ்யாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நாள் மாமியார் லக்ஷ்மியும் விக்ரமும் வெளியே போயிட்டு ரொம்ப பசியோட வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ பிரியாணி ஸ்மெல்லு மணக்க மணக்க இருந்தது. இத பாருடா, பக்கத்து வீட்ல பிரியாணி மணக்க மணக்க செய்யறா அவ மருமக. இந்த வீட்ல இந்த ஒருத்தி இருக்கால ஒன்னத்துக்கும் உதவாம அப்படின்னு சொல்லிக்கொண்டே உள்ள நுழைஞ்சாங்க மாமியார் லக்ஷ்மி. அப்போ டேபிள் மேல பிரியாணி, தயிர் பச்சடி, பிரெட் அல்வா, சிக்கன் 65ன்னு வெரைட்டியா இருந்தது. அதை பார்த்த மாமியாருக்கும் விக்ரமுக்கும் ஒரே அதிர்ச்சி. என்ன திவ்யா, எந்த கடையில இதெல்லாம் வாங்கி வச்ச? சமையல் தான் தெரியலன்னு பார்த்தா ஒரு சிக்கனமா குடும்பம் நடத்த கூட உனக்கு தெரியலையே அப்படின்னு அவளை வழக்கம் போல திட்ட ஆரம்பிச்சாங்க. இல்லத்த, இது எல்லாமே நான் தான் செய்தேன். என்னத, நீ தான் செய்தையா? எதை யூடியூபா பார்த்து எல்லாத்தையும் செய்து வச்சையா? இத சாப்பிட்டா வாந்தியும் பேதியும் தான் வரும் அப்படின்னு சொல்லவும், நானே முறையா கத்துக்கிட்டு செய்தேன், இத சாப்பிட்டு பாருங்கத்த அப்படின்னு திவ்யா சொல்லவும் பிரியாணி வாசமும் வரவே மாமியார் பயந்து பயந்து சாப்பிட்டாங்க. கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்ட உடனேயே டேஸ்ட் ரொம்ப பிடிச்சு போச்சு. மீண்டும் வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்க. என் மருமக திறமசாலி, நீ சீக்கிரமா என் மனச புரிஞ்சுக்கிட்டு சமையல் கத்துக்கிட்ட.
என்னை மன்னிச்சிடு திவ்யா, உன் மேல ரொம்ப கோவப்பட்டேன். சமையல் ஒரு பெரிய விஷயம். அதை இவ்வளவு சீக்கிரமா அதுவும் ருசியா சமைக்க கத்துக்கிட்ட. நீ உண்மையாலுமே திறமசாலி தான். இன்னைக்கு சமையல் ரொம்ப சூப்பரா இருக்கு திவ்யா.
திவ்யாவின் சமையல் பிரச்சனை ஒரு வழியா முடிஞ்சது. ஒரு சமையல் ருசி எத்தனை பெரிய மாற்றங்களை உருவாக்குது அன்னைக்கு தான் திவ்யாவும் புரிஞ்சுக்கிட்டா. இத்தனை நாளா சமையல் கத்துக்காதது எவ்வளோ பெரிய தப்புன்னு உணர்ந்தா திவ்யா.
அந்த ஊர்ல ஒரு பெரிய தொழிலதிபர், ரைஸ் மில் ஓனர் கூட. அவர் பேரு பசுபதி. இவர் நல்ல அறிவாளி. அது மட்டும் இல்ல, சாப்பாட்டு ராமன் கூட. தினம் தினம் புதுமையான உணவு வகைகளை சாப்பிடணும்னு நினைப்பான். அதனாலேயே சமையல்காரிகளை மாத்திக்கிட்டே இருப்பான். இதனால நிறைய பேர் இவன்கிட்ட வேலை செய்யணும்னு நினைக்கும் போதே தயங்குவாங்க. அந்த ஊர்ல தங்கம்னு ஒரு பொண்ணு வாழ்ந்து வந்தா. தங்கம் சாமர்த்தியசாலி, சமையல் செய்யறதுல திறமசாலி கூட. ஆனா ஏழ்மையின் காரணமாக பல வீட்டுல சமையல் வேலை செய்து வந்தா. இவளின் கைமணம் ஊரெல்லாம் பிரபலம்.
இத கேள்விப்பட்ட பசுபதி சமையல்காரி தங்கத்து வீட்டுக்கு போனான். தங்கத்தோட அப்பா,
வாங்க எஜமா, என்ன விஷயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே
அப்படின்னு தங்கத்தோட அப்பா கேட்க,
அது உங்க பொண்ணு தங்கம் நல்லா சமைப்பான்னு கேள்விப்பட்டேன். எனக்கு ருசியாகவும் வகை வகையாகவும் சமைச்சு தர வேலைக்காக உங்க பொண்ணை கூப்பிட வந்தேன்
அப்படின்னு அதிகாரத்தோட சொன்னா பசுபதி. அதை கேட்ட அதிர்ந்து போன தங்கத்தோட அப்பா தன் மகள் தங்கத்தை பசுபதி வீட்டுக்கு வேலைக்கு அனுப்ப கொஞ்சம் கூட மனசே இல்ல.
அவ சமைக்கும்போது நிறைய தப்பு பண்ணுவா எஜமா, உங்களுக்கு பரவாயில்லையா? அவ எப்படி செய்தாலும் சரி, அவ தான் என் வீட்டுக்கு சமையல்காரியா வேணும்
அப்படின்னு சொல்ல வேற வழியே இல்லாம தங்கத்தோட அப்பாவும் சம்மதிச்சாரு. தங்கத்துக்கும் ஒரே குழப்பமா இருந்தது. இவ்வளவு சொல்லியும் என்ன வேலைக்கு சேர்த்துட்டாரே. மறுநாள் வகை வகையா சமைச்சு கொடுக்கும் போது பசுபதிய குழப்பும் விதமா பேசினா தங்கம். ஐயா, நான் கல்ல போட்டு சமையல் பண்ணிருக்கேன், உங்களுக்கு கொண்டு வரவா அப்படின்னு ஒரு புதிர் போட்ட மாதிரி பேசினா.
உப்பு கல்லு போடாம எப்படி சமையல் செய்ய முடியும், கொண்டு வா
அப்படின்னா பசுபதி. ஐயா, சாப்பிட்றதுக்கு முக்கியமா இருக்கிறத தூக்கி போட்டா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு மீண்டும் புதிர் போட்டா தங்கம். அதுக்கு பசுபதி மெல்ல சிரித்து,
சாப்பிட்றதுக்கு முக்கியமா இருக்கிறத வாழை இலை, சாப்பிட்ட பிறகு அதை தூக்கி தானே போடணும்
அப்படின்னு சொன்னா பசுபதி. ஐயா, சாப்பிட்ட பிறகு 2 இலையும் வெட்டுக்காயும் சுண்ணாம்பு கல்லையும் சாப்பிட கொடுத்தா உங்களுக்கு சம்மதமா? மீண்டும் மீண்டும் புதிர் போட்ட மாதிரியே பேசினா.
சாப்பிட்ட பிறகு 2 இலையான வெத்தலையும் வெட்டு பாக்கையும் கூட சுண்ணாம்பையும் சேர்த்து தடவி கொடுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம்
அப்படின்னு சொல்லவும் தங்கத்துக்கு ஒரே ஆச்சரியம். இவ்வளவு புத்திசாலித்தனமா பேசினாலும் எஜமா அத அறிவுபூர்வமாக சிந்தித்து பதில் சொல்றாரே. தன் எஜமானிடம் ஒரு விஷயம் மட்டும் உறுத்தலாக இருந்தது தங்கத்துக்கு. பசுபதி வேலையாட்களிடம் 3 மாதம் மட்டுமே ஒப்பந்தம் செய்வான். வேலையாட்களை மாற்றிக்கொண்டே இருப்பான். 3 மாசம் முடிஞ்சதும் சமையல்ல ஏதாவது குறை சொல்லி வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவான். இதுவே வழக்கமா பண்ணி கொண்டு இருந்தான் பசுபதி. இது சமையல்காரி தங்கத்துக்கு சுத்தமா பிடிக்கல. வெறும் 3 மாசம் ஒப்பந்தத்துக்கு மட்டும் வேலை செய்யறதா என்று ரொம்ப யோசனையோட இருந்தான். அந்த சாப்பாட்டு ராமனுக்கு கண்டிப்பா ஒரு பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சா.
3 மாதங்களும் ஓடி போனது. தங்கத்தின் சமையல தின்னு தின்னு அலுத்து போயிடுச்சு. இன்னும் வேற ருசியா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு அவனே பேசிக்கொண்டு இருந்தான். இத கேள்விப்பட்ட தங்கத்துக்கு கோபம் வந்தது. வேளா வேலைக்கு ருசியாக வகை வகையாக ஆக்கி போட்டு 3 மாசத்துல அலுத்து போச்சா, நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சு ஒரு திட்டம் போட்டான். உடனே தன் எஜமா பசுபதியிடம் வந்தான். எஜமா, ருசியா சமைச்சு போட்டு அதை சாப்பிட்டு உங்களுக்கு அலுத்து போச்சுன்னு தெரியுது. ஆனாலும் என்னை விட ருசியாகவும் சிறந்த உணவு யாரால கொடுக்க முடியும்? உங்களுக்கு யாரு செய்து தருவாங்க?
ஏன் உன்னை விட சிறந்த உணவு செய்து தர எனக்கு திறமையானவங்க கிடைக்க மாட்டாங்களா என்ன? அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வருவேன்
அப்படின்னு திமிரா பேசுனா பசுபதி. ஓ அப்படியா? அப்படின்னா நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் செய்வோம். அந்த ஒப்பந்தத்தில் உங்களுக்கு சம்மதமா?
முதல்ல நீ உன்னோட ஒப்பந்தத்தை சொல்லு, நான் சம்மதமா இல்லையான்னு சொல்றேன்.
இந்த உலகத்திலேயே சிறந்த உணவு யாரு செய்து தராங்களோ அவங்களுக்கு ஆயுள் முழுவதும் உங்ககிட்ட வேலை செய்யும்படி ஒப்பந்தம் செய்து தரணும். அப்படி அதுல தோத்துட்டா நீங்க எனக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து ஆயுள் முழுவதும் வேலைக்கு வச்சுக்கணும். இதை கேட்ட பசுபதிக்கு பெரும் சவாலா இருந்துச்சு. இரவு முழுவதும் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தான். அந்த ஒப்பந்தத்தை எல்லோர் முன்னாடியும் ஏத்துக்கொண்டான் பசுபதி. ஊரெல்லாம் இந்த விஷயம் பரவி சமையல்காரி தங்கத்தோட தோற்று போயிருக்கூடாதுன்னு நினைச்சு இத ஒரு போட்டியாகவே அறிவித்தான் பசுபதி. இந்த போட்டிய பத்தி தெரிந்து கொண்ட அக்கம் பக்கம் ஊர் மக்கள் பெரிய பெரிய சமையல்காரங்க சமைக்க முன் வந்தாங்க. பசுபதிக்கு ஏற்ற மாதிரி வகை வகையா உணவை சமைத்து கொடுத்தாங்க. பசுபதி அதை சாப்பிட்டு விட்டு,
நான் எப்போதும் சாப்பிட்ற உணவு போலதான் இருக்கு, இது ஒன்றும் சிறந்த உணவுன்னு சொல்ல முடியாது
அப்படின்னு சொன்னா பசுபதி. இப்படி சொல்லிக்கொண்டே இருக்க மறுநாள் வேற ஊர்ல இருந்து வந்து பசுபதிக்கு பிடிச்ச உணவை கேட்டு குறித்து கொண்டு அத அவர் பாணியில செய்து கொடுத்தான் ஒரு சமையல்காரன்.
இது ஒன்றும் அவ்வளவு சிறந்ததா தெரியல.
இப்படியே ஒவ்வொருத்தர் செய்த உணவை ஏதாவது குறை சொல்லி கொண்டு இருந்தா பசுபதி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த தங்கம் கடைசியா பசுபதி கிட்ட சொன்னான், எஜமா, என்னால உங்களுக்கு சிறந்த உணவு செய்து தர முடியும்.
அது எப்படி? இத்தனை சமையல்காரங்க செய்த எதுவுமே எனக்கு சிறந்ததா தோணல. நீ செய்யறது மட்டும் சிறந்த உணவுன்னு எப்படி சொல்ற?
ஐயா, நான் தயாரிக்கிற உணவை சாப்பிடணும்னா 3 நாள் தண்ணியை தவிர வேற எதையுமே சாப்பிடக்கூடாது. தங்கம் சொன்னதை ஒப்புக்கொண்டான் பசுபதி. அன்னைக்கு ராத்திரி முழுவதும் யோசித்து கொண்டே இருந்தான்.
அப்படி என்ன உணவை தயார் செய்திட போறா? அதையும் பார்ப்போம். எதை செய்தாலும் அதுல ஒரு குறை சொல்லி அதையும் நிகாரிச்சிடலாம். நான் தான் இந்த ஒப்பந்தத்துல ஜெயிக்கணும்
அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சான். 3 நாள் முடிந்தது. தங்கமும் உணவை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்தா. தங்கம் சொன்னது போலவே பசுபதியும் 3 நாள் சாப்பாடு சாப்பிடாம சோர்வாகவும் மயக்கமாகவும் இருந்தான்.
தங்கம், நீ செய்த அந்த சிறந்த உணவை எடுத்துட்டு வா
அப்படின்னு பசியோட சொன்னா பசுபதி. தங்கமும் வெறும் வெள்ளை சாதமும் கூட கொஞ்சம் ஊறுகாய எடுத்துட்டு வந்தா. பசுபதி பசி மயக்கத்துல அத வேக வேகமா சாப்பிட்டு முடிச்சான்.
அப்பப்பா, அருமையான சாப்பாடு
அப்படின்னு தன்னையும் மறந்து பசியில சொன்னான். ஐயா, இப்போ இந்த சாப்பாடு சிறந்த உணவுன்னு ஒத்துக்கிறீங்களா? நீங்க சொன்ன மாதிரியே நடந்துக்கோங்க.
நீ என்ன ஏமாத்திட்ட. பசி மயக்கத்துல இருந்த எனக்கு வெறும் வெள்ளை சோத்தையும் ஊறுகாயும் கொடுத்து ஏமாத்திருக்க.
ஐயா, நீங்க சிறந்த உணவு வேணும்னு சொன்னீங்க. ஆனா அது எப்படி இருக்கணும்னு சொல்லலையே, எந்த விதிமுறையையும் சொல்லலையே. அது மட்டும் இல்ல, நீங்க தினமும் விதவிதமா உணவுகளை சாப்பிட்டு வந்ததுனாலேயே எது சிறந்த உணவுன்னு உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. நான் சொன்னது போலவே உணவு எதுவும் சாப்பிடாம தண்ணிய மட்டுமே குடிச்சு 3 நாள் இருந்ததுனாலேயே இந்த வெள்ளை சாதம் உங்க பசிய போக்குன சிறந்த உணவா தெரிஞ்சது. ஒரு நொடி மெய் மறந்து சாப்பிட்ட பசுபதி உண்மையை ஒப்புக்கொண்டான். தங்கத்தின் அறிவை கண்டு சமையல்காரியாக இருந்தவளை அரிசி மில் கவனிக்கும் பொறுப்பை தந்தான். தங்கமும் அதை ஏற்றுக்கொண்டா. அது மட்டும் இல்ல, வேலையாட்களிடம் போட்ட 3 மாத ஒப்பந்தத்தை ரத்தும் செய்தான். உணவின் அருமையை புரிந்து கொண்டு குறை கூறுவதை நிறுத்தி கொண்டான். தினமும் ருசியா தின்னவனுக்கு பசியோட அருமை தெரியாது. ஒரு பொருளோட அருமை அது நம்மிடம் இல்லாமல் இருக்கும்போதுதான் தெரியும். அப்படித்தான் இந்த பசுபதிக்கு வெள்ளை சாதமும் அமிர்தமா தெரிந்தது. இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. எந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.